ஓகேவா? ம் ரொம்ப டெரராக இருக்குதா என்ன?
பேசுங்க.
ஆன் பண்ணிட்டியா? Hi mister and miss missus viewers, தருமபுரியில் பாரதிபுரம்ன்ற பிளேஸில் தான் வந்திருக்கேன். ஸோ ஒரு ஒரு ஃபுட்டு வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ அவங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஊத்துட்டு ஊத்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிப்பா இருக்கு. ஆ இனிப்புக்கு என்ன போறீங்க? வெல்லம் போடுறாங்க.
இனிப்பா இருக்கா?
இனிப்பு உங்களுக்கு தரதில்ல.
வேணாம் வேணாம், எனக்கு வேணாம். நீங்கள் சாப் நீங்கள் சாப்பிடுங்க.
இனிப்பா பனை வெல்லம் போடுறாங்க. பருத்தி பால்னா அப்படி பருத்தி புளிஞ்சு அது
அழகா போடுவாரு. ஏய், மிஸ் பண்ணாத எடு.
மூலிகை தந்தூரி டீ. ஆக்சுவலாக டீ குடிக்காதனா கூட டீ குடிக்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன். நாக்கு சுட்டுருச்சு. லைட்டாக கொஞ்சம் கசப்படிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். ஆக்சுவலாக நல்லா இருக்குது டீ. பட் ஆனால் எனக்கு அந்தளவுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நான் பால் குடிக்கிற பையன். ஸோ டீ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், மரபு சந்தையில் வந்து மூலிகை டீ இருக்குன்றதுனால ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றக்கோசம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் டீ லவராக இருந்தால் இந்த டீயை ட்ரை பண்ணுங்கள். It's better it's better.
முருங்கை பூ பால் இருக்குது. ஸோ எனக்கு பால்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ பால்னு போட்டதுக்காகவே வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். எவ்வளோ முப்பது ரூபா தான். சரி, ஒரு டம்ளர்.
நான் ஹெல்ப் பண்ணேன்.
எப்படி இது முருங்கைப்பூ? முருங்கைப்பூவை பறித்து அதை வேக வச்சு அதுக்கப்புறம் கற்கண்டு போட்டிருக்காங்களாம். ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். இனிப்பாக இருக்குது, நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
இருடா, நீ செஞ்சு தராங்கடா, இருடா.
பிளேட் கொடுப்பா.
செஞ்சு தரவாங்கடா, இருடா.
இதுல ரெண்டு கருலாம் வருமா? இது
ம் சம்டைம்ஸ்
தானா வருங்களா இல்லை? ஏன்னா அது
சம்டைம்ஸ் அது அது இயற்கையாக வர்றது தான்.
இந்த கோழி இதெல்லாம் இரட்டை கருன்னு சொல்றாங்களா, அது சே செயற்கை தானே?
அது அதுவா வர்றது. அது எப்படி சொல்றது, நம்மளுக்கு வர மாதிரி தான்.
இந்த கடையில் விற்கிறாங்களா இரட்டை கருன்னு சொல்லிட்டு, அதுக்குன்னே தனியாக.
அது தனியா வர்றது அப்படி த- ப- பண்ணுவாங்க.
ஆ
இயற்கையா ஒன்று ரெண்டு வர்றது அது வரும் நேச்சுரலா. பிரியனே இந்தாட்ட வா, எல்லாம் எடுத்து போடு வா. ம் வா வா வா.
ம்
கம்முனு வா.
உனக்கு கொடுத்துட்றேன், வாங்கிக்கோ, வாங்கிட்டு பண்ணு. முன்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
ஐயா வேறு அங்கே நிற்கிறாருண்ணா.
சூடாகுது, சாப்பிட்டா சுற்றும், அதனால கொஞ்சம்
ஏன் சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டியா?
ஆஹா சூடாட்டும்.
சாப்பிட்டு போ. ஆ பாய். சாப்பிட்றீங்களாண்ணா?
சூடாக இருக்கும், நல்லா இருக்கு.
ஒழுங்கா ஒழுங்கா பிடி பார்க்கலாம் நல்லா. ஆ
உப்பு கம்மியாக இருக்கு.
சால்ட்டுங்களா?
ம்
வேணா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோ, மசாலா கம்மியாக இருக்குங்க ரொம்ப.
ம்
சால்ட் அதில் எல்லாமே மிக்சர் கம்மியாக தான் இருக்கும்.
பான்
சட்னி வேணா போட்டுக்கோங்க அதில்.
வேணா போட்டு
கார சட்னியா?
ஆ
கார சட்னி அப்புறம் போட்டு காரமாக கார சட்னி தொட்டு சாப்பிடுவோம், எப்படி இருக்கும்?
சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். இங்கே வேறு என்ன ஸ்வீட்டாக என்ன இருக்குது?
I think கார சட்னியில் நல்லா இல்லை.
என்னங்கண்ணா?
இல்லை, எப்படி உருவி எடுக்கிறது நல்லா இருக்கு.
முடக்கத்தான் வெண்பூசணி கோவக்கறிங்க.
ஆ
இது வந்து சாமத்தின வரகு. இது வந்து பார்த்தா கேரட் ஆட் பண்ணிருக்கோம். இது வந்து அதே சேம் தான். இது பீட்ரூட்டு. இது வந்து கரு கவுனி அரிசி.
ஆ
கவுனி அரிசி பார்த்தீங்கன்னாக்கா இளம்பூச்சம்பா, கவுனி அரிசி, கருங்குருவை. இது வந்து பருப்பு வந்து முளப்பு கட்டி தே தேங்காய் பால் போட்டு சேர்ந்தது. இது வந்து பார்த்தாக்கா பருப்பு நெய் தோசை இருக்குது.
அக்காவுக்கு தோசை வாங்கிட்டு வந்தேன்.
நான் எவ்வளோண்ணா ஒரு தோசை? தோ
ஒரு தோசை வந்து இருபதுலேருந்து முப்பது ரூபா வரைக்கும்.
ம்
நெய் தோசை முப்பது ரூபா.
ஆ
இது கவுனி அரிசி தோசை இருபத்தஞ்சு, நெய் தோசை இருபது ரூபா.
ம் சப்பாத்தி.
முடக்கத்தான் கீரை வந்து இந்த மூட்டு வலிக்கு இதுக்கெல்லாம் வந்து
ம் இது
அம்மன் பச்சரிசி கருவேப்பிலை சட்னி.
சட்னி.
அம்மன் பச்சரிசி, கருவேப்பிலை சட்னி. பக்கத்துல வந்து முளைப்பு கட்டின பச்சை பயிர் முக்கல்ல.
இதுங்கண்ணா?
இது வந்து முளை கட்டின தானியங்கள்ல இருந்து.
ம் ஓகேண்ணா, ஓகே. மேலக்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு பருப்பு நெய் தோசை, கீழே இருக்கிறது வந்து பீட்ரூட் தோசை. ஸோ இந்த சட்னி வந்து பிரண்டையும் அப்புறம் இன்னொரு ஒன்று சொன்னாங்க, என்னது என்னன்னு எனக்கு தெரியல. பட் இது ஒரு சட்னி. இது வந்து முளைக்கட்டிய சாம்பார். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கு. பட் எனக்கு வந்து நான்வெஜ் கிரேவியாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆயிருக்கும். என்ன சொல்றது, ஏமாத்தி விட்டாங்களா சார், ஏமாத்தி விட்டாங்க நாட்டுக்கோழின்னு சொல்லிட்டு போண்டா கோழி போட்ட மாதிரி. இந்த தோசை வெரைட்டியாக இருந்துட்டு நான்வெஜ் குருமா இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். சட்னி இதுன்றதுனால கொஞ்சம் காம்பினேஷன் கம்மியாக இருக்கு டேஸ்ட். ஆனால் உடம்புக்கு நல்லது தான், நல்லா இருக்கு.
எப்படி மேலே தோசை?
கேரட் பீட்ரூட் இருக்குதுன்னா நவதானிய தோசை,
ம் இது கடலக்கொட்டை எள்ளு இந்த மாதிரி தூளுங்களாண்ணா?
ஆ, கடலக்கொட்டை.
இது வேற என்ன பாவுங்களா?
இதுக்கு வந்து சர்க்கரை பாகு.
நாட்டு சக்கரை.
இப்போ வந்து ராகி இடியாப்பம் ட்ரை பண்ண போறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ராகி சிவப்பரிசி ரெண்டும் போட்டு அரைச்சி இதை இடியாப்பம் செஞ்சிருக்காங்க.
எவ்வளோ ஒரு இடியாப்பம் வேணா ரெண்டா?
ஒன்று தான்.
ஒன்று எவ்வளோயா?
முப்பது.
பரவாயில்லையா? வேறு நம்பிக்கைண்டா.
ம்.
இனிப்பு பிரியர்களுக்கு இது சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு,
ஏடா உன் சொத்தை அடிச்சு பிடுங்குற மாதிரியே அப்படின்னு பார்க்குறேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி, ஓகே.
குடிக்கிறதுக்கு தண்ணி கூட பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணியில் அந்த ஜீரா கலந்துருக்காங்க. எல்லாமே ஆர்கானிக் முறையில் தான் வந்து இங்கே ஃபுட்டு சரி, ஃப்ரூட்ஸும் சரி, எல்லாமே இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க.
களி எதில் செய்வாங்க? ராகி மாவில் தான் செய்வாங்க. ஃபஸ்ட்டு போனால் இந்த கலர் வருமா? அப்போ
தென்னை நீராபானம். ஸோ தென்னை நீராபானம் எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா. இளநீர் இருக்கு இல்லையா, இளநீரில் கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது, நல்லா இருக்கு. ரொம்ப சில்லுன்னு ஸ்வீட்டாக இருக்குது, நல்லா இருக்கு.
குதிரைவாளியில
கம்பு கம்புல என்னமா இருக்கு?
கம்பு உருண்டை இருக்குங்க, கம்பு தயிர் சாதம் இருக்குங்க. ஆமா, நேத்து நல்லா சட்னி.
இது என்ன வடவமா எள்ளா?
எள்ளு உருண்டைங்க.
இது எள்ளு உருண்டையா?
ராகி குழுக்கடை.
கொழுக்கட்டை. நீங்க கொழுக்கட்டை கொழு கடையா?
குழுக்கடை. ஆ, கொழுக்கட்டை வேற, குழுக்கடை வேற.
சாரி, நான் அதெல்லாம் கேள்விப்பட்டது இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கொழுக்கட்டை மட்டும்தான்.
கொழுக்கட்டை வேற, குழுக்கடை வேற, கம்பு உருண்டை.
ஆ இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியும்.
அதே தான் இன்னும் நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் மாட்டினுக்கிறாங்க. அவங்கள தான் கொடுக்குறாங்க.
இது இது என்னதுண்ணா?
கருங்கோழி முட்டை, கருங்கோழி, இது கருங்கோழி வான்கோழி, கருங்கோழி முட்டை.
கருங்கோழி முட்டை கருப்பாக்குன்னு பார்த்தா இது வெள்ளையாக தான் இருக்கு.
இல்லை இல்லை, நாட்டுக்கோழி எடுத்து.
எடுத்தோம். நானும் நாலு பேர் நாலு பேர்
எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்களா?
எத்தனை பேர் போறாங்க? எங்கேயோ ஒரு நாள் உக்காந்தா சரி ஜனங்க.
அண்ணா இந்த இது போட்டு எடுத்துக்கங்க. போயிட்டாங்கண்ணா.
பாயாவா?
அதான் சொன்னேன்.
வேற என்ன இருக்கு?
ஆனா
ரத்தப்பொரியல்,
ரத்த பொரியலுங்களா? கோழி சூப்புங்களா?
ஆட்டுக்கால் சூப் இருபத்தஞ்சுங்கண்ணா.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி. இது
இது வந்து முடவாட்டு கிழங்கு, மூட்டு வலிக்காக சாப்பிடுறது.
ஆ
இது வந்து ஆட்டுக்கால் பாயான்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
இது ஆட்டுக்கால் சூப்பு. கீழே இது நண்டு சூப்பு.
இது இப்போ நீங்கள் போடுறது எண்ணெயில் போடுறது ஆவாரம்பூ பக்கோடா.
ஆவாரம் பூ பக்கோடா. ஆவாரம் பூ, கருஞ்சீரகம், வெந்தயம் இது
அண்ணா இந்தாங்க உங்களுக்கு பார்சல்.
ஆ ஆ வாசனை சீரக சம்பா பிரியாணி.
எல்லாமே மிக்ஸ் பண்ணி நான் கொடுத்துருக்கேன்.
ஸோ இதை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு. அந்த கறி இதெல்லாம் நல்லா வெந்து, அதேமாதிரி அதிக மசாலாவும் இல்லை, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் I think இது வந்து எப்படி சொல்ற, காரம் இல்லாமல் சாப்பிட்றவங்களுக்கு இந்த உப்புலாம் மீடியமாக சாப்பிடணும், இது கரெக்டாகவே இருக்கும். எனக்கு சரியாக போச்சு. உப்பு கொஞ்சம் அதிகமாக தூக்கல், இந்த காரம் தூக்கலாக சாப்பிட்றவங்களுக்கு இது கொஞ்சம் செட் ஆகாது. வெங்காயம் மட்டும்தான் சைடிஷு. ஸோ வந்து இந்த இந்த சைடிஷாக வந்து குருமா இருக்கு இல்லைங்களா, அந்த கிரேவி அதெல்லாம் இங்கே கிடையாது. ஒரு பிரியாணி ப்ரைஸ் ஒரு பிரியாணி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா.